தொழில்துறையில் சாதனை புரிந்து மறைந்த ரத்தன் டாட்டா உருவத்தை கேக் வடிவில் அமைத்து வாடிக்கையாளர்களின் கவனத்தை ஈர்த்து வரும் ராமநாதபுரம் ஐஸ்வர்யா பேக்கரி. ராமநாதபுரம் பாரதி நகரில் ஐஸ்வர்யா பேக்கரி உள்ளது. இங்கு ஒவ்வொரு வருடமும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களின் கேக் வடிவில் சிலை அமைத்து வாடிக்கையாளர்களின் பார்வைக்கு வைக்கப்படுவது வழக்கம். இந்த நிலையில் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு தொழில்துறையில் சாதனை புரிந்த ரத்தன் டாட்டா அவர்களின் கேக் சிலையை வாடிக்கையாளர்களின் கவனம் ஈர்க்கும் விதமாக வைக்கப்பட்டுள்ளது. இதனை பலரும் கண்டு மகிழ்ச்சி அடைவதோடு குடும்பத்தோடு வந்து செல்ஃபி எடுத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் இது குறித்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிய மணிகண்டன், அறுபது கிலோ சீனி, இருநூத்தி ஐம்பது மூட்டை, இருநூறு கிலோ மைதாவால் மூன்று நாட்கள் ஆறு கலைஞர்களால் இரவு பகலாக பாடுபட்டு உருவாக்கப்பட்ட சிலை என்றும், பலரும் இதை கண்டு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து வருவதாகவும், வாடிக்கையாளர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு இந்த ஐஸ்வர்யா பேக்கரிக்கு கிடைத்ததாகவும் தெரிவித்தார்.
பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கிலோ ஜீனி, இரநூத்தம்பது முட்டை, இரநூறு கிலோ மைதாவால் சேர்ந்த கலவை. இது வந்து எதுக்குன்னா தொழில்துறையில் சாதனை புரிந்த மறைந்த முன்னாள் ரத்தன் டாட்டா அவர்களை உருவ சிலையாக வைக்கப்பட்டுள்ளது. இது செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று நாட்கள் ஆறு கலைஞர்கள் இரவு பகலாக பாடுபட்டு செய்தன. இதற்கு பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது.